Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நல்லா ஒரு டேஸ்ட்டான ஒரு மீனில் வந்து மீன் வந்து பொரிக்க போகிறோம். ஆனால் வந்து எண்ணெய் வந்து கம்மியாக தான் நம்ம வந்து ஊற்றி தோசைக்கல்ல அப்படி இல்லைன்னா தவாவில் போட்டு தான் நான் வந்து பொரிக்க போகிறேன். இந்த மீன் பார்த்திங்கன்னா நார்மலாகவே நல்லா வந்து அந்த ஃப்ளஷ் அந்த இற அந்த சதை பார்த்திங்கன்னா நல்லா வந்து ரெட் கலரில் இருக்கும். இது மீன் வந்து சூரை மீன் தான். இதில் வந்து சூறையிலே பார்த்திங்கன்னா ரெண்டு சூரை உண்டு. இது வந்து சிவப்பு கலர், இன்னொன்று வெள்ளை. இந்த சென்டரில் ஃபுல்லாகவே ரெட் கலரில் இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த மீன் வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மீனை வந்து நம்ம பிக்கும் போது நல்லா அடுக்கடுக்காக அந்த மாதிரி நல்லா லேயர் லேயராக இருக்கும். ரொம்பவே டேஸ்ட்டான ஒரு மீன். நார்மலாக பார்த்திங்கன்னா அந்த மீனை வந்து பொரிப்பாங்க, கறி வைக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும், ஊறுகாய் போடுறதுக்கு நல் நிறையா இதை வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து உப்பு போட்டுக்கிடலாம். உப்பு போட்டுட்டு பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு இடித்து தான் வந்து போட்டிருக்கேன், ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு. நீங்கள் வந்து நல்லா அரைச்சி பேஸ்ட் மாதிரி கூட போட்டுக்கிடலாம். அதுக்கப்புறம் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி. இந்த மீன் பார்த்திங்கன்னா நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து கொஞ்சம் லைட்டாக ஹார்டாக இருந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து கொஞ்சம் இறச்சி டேஸ்ட்டு அந்த டேஸ்ட்டில் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் மீன். இதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நல்ல மிளகு பொடி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு இறைச்சி மசாலா பொடி. கண்டிப்பாக வந்து இது போடுங்க. அந்த மீன் வந்து பொரிஞ்சு வரும்போது நல்ல ஃப்ளேவராக இருக்கும், மணமாகவும் இருக்கும். அதுக்காக தான் சாப்பிடும்போது நல்லா அந்த டேஸ்ட் வந்து நமக்கு வந்து தெரியும். அதுக்காக இப்போ வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றிடுங்க. தண்ணி எதுவுமே எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ண வேண்டாம். எண்ணெய் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து ஊற்றணும். அப்படின்னா மட்டும்தான் அந்த மசாலா எல்லாமே அதிலே வந்து கோட் ஆயிரும். நம்ம வந்து பொரிச்சு எடுக்கும் போதும் அது அதிலே தான் இருக்கும். அதுக்காக தான் இப்போ நல்லா வந்து மசாலா எல்லாமே கோட் ஆகிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வந்து ஊற வச்சுருங்க. நான் அன்றைக்கி வந்து ஒரு தவா தான் எடுத்திருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றி நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து மீன் எடுத்து போட்டுடலாம். நான் வந்து எல்லா மீனையுமே ஒரே டைமே போட்டு வந்து பொரிச்சு எடுத்துட்டேன். இந்த மீனில் பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சைடு நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் அதுலேருந்தே பார்த்திங்கன்னா ஒரு எண்ணெய் மாதிரி வந்து வர ஆரம்பிக்கும், ஒயிட் கலரில் இருக்கும். அதனால தான் அந்த மீனோட நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம வந்து சுற்றி வந்து லைட்டாக வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃப்ரண்டில் போட்டிருக்க துண்டு எல்லாமே சைடில் எண்ணெய் இல்லாமல் இருக்குது, அதனால தான். இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும் நல்லா ஒயிட் கலரில் வந்திருக்கும். மீன்லேருந்து அந்த அந்த எண்ணெய் இது எல்லாமே அப்படியே உள்ளேருந்து வெளியே வந்திருக்கும். இப்போ நம்ம வந்து எல்லாமே திருப்பி போட்டுக்கிடலாம். இப்படியே நம்ம வந்து திருப்பி போட்டுட்டு அந்த எண்ணெய் எல்லாமே அதுவே வந்து அப்சர்வ் பண்ணி எடுத்துக்கிடும். நல்லா மீனும் வந்து நல்லா பொரிஞ்சிரும். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை போட்டுக்கிடலாம். போட்டுட்டு லைட்டாக வந்து திருப்பி போட்டுட்டு நம்ம வந்து எடுத்துடலாம். லாஸ்ட்டாக கருவேப்பிலை போடும்போது அந்த மணம் வந்து அப்படியே அதில் வந்து இருக்கும், அதுக்காக தான். இப்போ வந்து எல்லாமே பொரித்து எடுத்தாச்சு. நம்ம வந்து ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சிடலாம். இந்த மீன் கிடச்சுன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி பொரித்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டான ஒரு மீன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஊறுகாய் எதுவும் போடுறோன்னா இந்த சென்டரில் உள்ள முள்ளை மட்டும் எடுத்துகிட்டு கூட இதை வந்து கட் பண்ணி ஊறுகாய் போட்டால் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.